விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் கட்டுக்கட்டாக ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், பணம் குறித்து ஏதேனும் தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறதா? மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள புறக்காவல் நிலையம் வழியாக 4 பேர் வந்து கையில பேக்கோட வந்து நடந்து சென்றவர்களை அங்கிருந்த பாதுகாப்பில் இருந்த 2 காவலர்கள் வந்து அழைத்து விசாரித்த போது அவரோட கையில வைத்திருந்த பேக்ல வந்து கட்டுக்கட்டாக பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனே இவங்க 4 பேரையும் வந்து விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை செய்ததுல 4 பேரும் திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த வரகரணி பகுதியைச் சேர்ந்த முகமது ரியாஸ், சிராஜுதீன், அபுபக்கர், சித்திக், ராஜ் முகமது எனவும் அவர்கள் கையில் இருந்த பேக்கில் கணக்கில் வராத 1,60,00,000 பணம் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பணம் எங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுகிறது, யாருக்காக கொடுக்கப்படுகிறது என்ற விபரம் குறித்து விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் செல்வநாயகம் தலைமையில் ரகசியமாக விசாரணை செய்து வருகின்றனர். திடீரென்று புதிய பேருந்து நிலையத்தில் இவ்வளவு பணம் கட்டுக்கட்டாக எடுத்துச் சென்றவர் யார் என்பது குறித்து பொதுமக்களும் அங்கு இருக்கிறவர்களும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றனர்.
விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் கட்டுக்கட்டாக ஹவால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ்.